A G S நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்கலான்னு பார்த்தீங்கன்னா, இப்போ T N P S C group one இப்போ வந்து நடந்து முடிஞ்சிருக்கு இல்லையா? ஸோ அதோடைய கட் ஆஃப் அனாலிசிஸாக வந்து நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கொஷின்ஸ் லெவல்ஸ் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம பார்க்கலாம், சரிங்களா? ஸோ கொஷின்ஸ் லெவல் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மீடியம் தான், மாடரேட்டாக தான் வந்து இருந்துச்சு, சரிங்களா? ஆனால் வந்து என்ன பிரச்சனைனா பார்த்தீங்கன்னா கொஷின்ஸ் வந்து எல்லாமே வந்து உள்ளே வந்து ரொம்ப தியரிட்டிக்கலாக வந்து நிறைய நம்ம ரீட் பண்ணி தான் வந்து ஆன்சர் எடுக்கிற மாதிரி இருந்துச்சு. ஒன்லைனில் எடுக்கிற மாதிரி ஸோ எது இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மேட்ச் the following மட்டும் பார்த்தீங்கன்னா ஸோ அழகாக ஒரு ஆப்ஷன் வச்சு எடுக்கலாம், அந்த மாதிரி இருந்துச்சு. மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் கொடுத்துக்கிற ஒரு மூணு பாயிண்ட் நாலு பாயிண்ட் அது எல்லாமே நீங்கள் ரீட் பண்ணி தான் வந்து ஆன்சர் எடுக்கிற மாதிரி வந்து ஆப்ஷன்ஸ் வந்து செட் பண்ணியிருந்தாங்க. ஸோ கொஷின்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப லென்த்தாக இருந்துச்சு, அது வேணால் நானும் பார்த்தேன், சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா டைம் ரொம்ப எடுத்துகிட்டு போயிடுச்சு, சரிங்களா? கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து நான் கேட்ட வரைக்குமே வந்து எல்லோரும் வந்து ஒரு ஒன் எயிட்டி ஒரு ஒன் செவன்ட்டி கொஷின்ஸ் போடுற வரைக்கும் தான் வந்து டைம் இருந்தது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி டூ ஒரு தேர்ட்டி கொஷின்ஸ் போகிற அளவுக்கு வந்து டைம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நண்பர்களை வந்து நம்மள்ட்ட சொல்லியிருந்தாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா யார் வந்து நிறைய வந்து ஸ்கோர் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து யார் மேக்ஸ் போடாமல் லாஸ்ட்டாக போட்டாங்களோ ஸோ அவங்க வந்து நல்லா வந்து ஸ்கோர் பண்ணியிருப்பாங்க, சரிங்களா? ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா என்ன பிளான் பண்ணாங்கன்னா ஃபஸ்ட்டு ஜிஎஸ் எல்லாமே வந்து அட்டன் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அட்டன் பண்ணி முடிச்சிட்ட அப்புறம் லாஸ்ட்டாக ஒரு தேர்ட்டி டு ஃபார்ட்டி மினிட்ஸ் வந்து அவங்க மேக்ஸுக்கு போயிருக்காங்க. ஸோ அதுலேயுமே பார்த்தீங்கன்னா ஸோ மினிமம் வந்து ஒரு ஃபிஃப்டீன் டு ஒரு எயிட்டீன் கொஷின்ஸ் தான் வந்து போட முடிஞ்சுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நண்பர்கள் வந்து நம்மள்ட்ட வந்து சொல்லியிருக்காங்க, சரிங்களா? ஸோ அதை பேஸ் பண்ணி வந்து நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி குரூப் ஒனில் வந்து எவ்வளோ கட் ஆஃப் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவில் வந்து டீட்டெயிலாக பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்கிட்ட ஒரு சர்வே ஒன்று எடுத்திருந்தோம். ஸோ அவங்க வந்து ஸோ ஓட் போட்டிருக்காங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன், சரிங்களா? கட் ஆஃப் இது பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு செட் ஆகும், செட் ஆகாமலும் இருக்கலாம். என்னோடய ப்ரெடிக்ஷன் வந்து நான் உங்களுக்கு கொடுக்குறேன், சரிங்களா? ஸோ வந்து பார்த்துக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு சர்வே பேஸ் பண்ணி எடுத்ததில் பார்த்தீங்கன்னா ஒன் ஃபார்ட்டி ப்ளஸ் எவ்வளோ பர்சன்டேஜ் போட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லெவன் பர்ஸ் பர்சன்டேஜ் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து போட்டிருக்காங்க. ஒன் தேர்ட்டி ஃபைவ் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி செவன் பர்சன்டேஜ் போட்டிருக்காங்க. ஸோ ஒன் தேர்ட்டி ப்ளஸ் பார்த்தீங்கன்னா thirty seven percentage of peoples வந்து போட்டிருக்காங்க. ஒன் டுவெண்ட்டி ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஒரு twenty five percentage of students வந்து போட்டிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா அரௌண்ட் வந்து ஒரு டூ ஹண்ட்ரட் மெம்பர்ஸ் ஸோ அதுக்குள்ளே, சரிங்களா? ஸோ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நமக்கு ஸோ இதை பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒன் தேர்ட்டி ப்ளஸ் வந்து நிறைய போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒன் தேர்ட்டி ஃபைவ் ப்ளஸ்ஸும் பார்த்தீங்கன்னா அதிகமாக தான் இருக்குது. கொஞ்சம் கம்மியாக இருக்குது பார்த்தீங்கன்னா ஒன் ஃபார்ட்டி ப்ளஸ். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கட் ஆஃப் ரேஞ்ச் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எதுக்கு மேலே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து ஒன் தேர்ட்டி ஃபைவ் ப்ளஸ் மேலே தான் வந்து நம்ம வந்து கட் ஆஃப் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், சரிங்களா? ஸோ அதை பேஸ் பண்ணி தான் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். லோவஸ்ட் கட் ஆஃபாக பார்த்தீங்கன்னா ஸோ எண்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு one thirty five plus so அது வரைக்கும் போவோம். ஸோ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா one forty five plus, so one fifty plus கூட போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது ஜென்ரல் பொறுத்த வரைக்கும், சரிங்களா? ஸோ அதை பேஸ் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருக்கேன் பாருங்கள். ஸோ ஜென்ரல் பார்த்தீங்கன்னா ஒரு one forty five plus. So அதுக்கு மேலே வந்து நம்ம கொஷின்ஸ் வந்து போட்டிருந்தா நம்ம ஜென்ரலாக இருந்தால் ஸோ நமக்கு வந்து அது கொஞ்சம் சேஃப் ஜோனாக இருக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் ஃபிஃப்டி ப்ளஸ் வந்து சேஃப் ஜோன் தான். ஸோ கொஷின்ஸ் லெவல் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு ஈஸி தான். இதுக்காகனே ரெகுலராக படித்தவங்க ப்ளஸ் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து நல்லா அனலைஸ் பண்ணவங்க அசால்ட்டாக வந்து ஒன் ஃபிஃப்டி போட்டுருவாங்க. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா நிறைய ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் தான் வந்து ரிஃப்ளெக்ட் ஆகிருந்துச்சு. ஸோ ஐஎன்எம் ஏரியாஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் நல்லா அனலைஸ் பண்ணியிருந்தாலே வந்து நீங்கள் நல்லா வந்து ஸ்கோர் பண்ணியிருக்கலாம். ஸோ நிறைய கொஷின்ஸ் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு fifty to sixty percentage of questions வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் படிச்சிருந்தால் வந்து ஈஸியாக வந்து ஸ்கோர் பண்ணியிருக்கலாம். ஸோ ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் தான் வந்து நிறைய ரிஃப்ளெக்ட் ஆயிருந்துச்சு. ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் நல்லா பார்த்தவங்க ப்ளஸ் இதுக்காகனே படித்தவங்க அசால்ட்டாக வந்து ஒன் ஃபிஃப்டி ப்ளஸ் வந்து போடலாம். ஸோ அந்த மாதிரி தான் வந்து கொஷின்ஸ் வந்து இருந்துச்சு, சரிங்களா? ஸோ நீங்கள் ஜென்ரல் கேட்டகரி இருந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் ப்ளஸ் உங்களுக்கு வந்து ஒரு சேஃப் ஜோனாக இருக்கும். ஸோ பிசி கேட்டகரி பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் ஃபார்ட்டி த்ரீ ப்ளஸ் போட்டிருந்தீங்கன்னா உங்களுடைய மெயின்ஸ் ப்ரிப்ரேஷன்ஸ்க்கான வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். நெக்ஸ்ட் வந்து மெயின்ஸ் ப்ரிப்பேர் வந்து எப்படி பண்ணலாம், ஸோ என்னென்ன சோர்சஸ்லாம் ரெஃபர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் தனியாக வந்து வீடியோ வந்து போடுறேன். ஸோ நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? ஸோ இது பார்த்திங்கன்னா நம்மளோட ப்ரெடிக்ஷன் தான். இதில் இருந்து ஒரு ப்ளஸ் ஆர் மைனஸ் ஒரு டூ கொஷின்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகலாம், இன்னும் டிக்ரீஸ் ஆகலாம், சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா எம்பிசியாக இருந்தீங்கன்னா ஒரு one forty two plus questions போட்டிருந்தீங்கன்னா கொஞ்சம் சேஃப் ஜோனாக இருக்கலாம். பிஎஸ்டிஎம்மாக இருந்தால் அதுலேருந்து ஒரு ரெண்டு கொஷின்ஸ் நம்ம கம்மியாக போட்டிருந்தா கொஞ்சம் சேஃபாக இருக்கலாம், சரிங்களா? ஸோ பிசிஎம்மாக இருந்தீங்கன்னா ஒரு ஒன் தேர்ட்டி சிக்ஸ் ப்ளஸ் ஒரு ஒன் தேர்ட்டி ஃபைவ் ப்ளஸ் போட்டிருந்தாலே ஸோ உங்களுக்கு கொஞ்சம் சேஃப் ஜோன் தான். பிஎஸ்டிஎம் வந்து ஒரு ஒன் தேர்ட்டி ஃபோரு. எஸ்சி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் ஃபார்ட்டி ப்ளஸ் போட்டிருந்தீங்கன்னா மெயின்ஸ் ப்ரிப்ரேஷன் வந்து நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ பிஎஸ்டிஎம்னா ஒரு ஒன் தேர்ட்டி எயிட்டு, சரிங்களா? ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா எஸ்சியை பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் தேர்ட்டி எயிட் ப்ளஸ் போட்டிருந்தீங்கன்னா கொஞ்சம் சேஃப் ஜோனாக இருக்கலாம். பிஎஸ்டிஎம் வச்சுருந்தீங்கன்னா ஒன் தேர்ட்டி சிக்ஸு, சரிங்களா? எஸ்டியாக இருந்தீங்கன்னா மினிமம் ஒரு ஒன் தேர்ட்டி ஃபைவ் ப்ளஸ் போட்டிருந்தீங்கன்னா நீங்கள் தாராளமாக வந்து மெயின்ஸ் ப்ரிப்பேர் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம், சரிங்களா? ஸோ இதை தவிர்த்து வந்து ஸ்பெஷல் கேட்டகரிலாம் இருக்கீங்க இல்லையா, ஸோ அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இதில் இருந்து ஒரு மினிமம் வந்து ஒரு ஃபைவ் டு டென் கொஷின்ஸ் வந்து டிக்ரீஸ் ஆகும். மினிமம் பார்த்தீங்கன்னா இதிலேருந்து ஒரு ஃபைவ் கொஷின்ஸ் டிக்ரீஸ் ஆகும், சரிங்களா? ஃபைவ் டு ஒரு எயிட் கொஷின்ஸ் வந்து இதில் கொடுத்துக்கிற கட் ஆஃப்லேருந்து உங்களுக்கு வந்து டிஃப்ரென்ஸ் வந்து வரும், சரிங்களா? ஸ்பெஷல் கேட்டகரி, இந்த ex service man, D W, disability, so அவங்களாம் இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்களுக்கு, சரிங்களா? ஸோ இதுதான் வந்து என்னோடய ப்ரெடிக்ஷன். மேக்ஸிமம் வந்து இப்படி வரதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து இருக்குது. என்னால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு நான் ப்ரெடிக்ட் பண்ணி கொடுத்துருக்கேன். ஒரு டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஒரு டூ ஹண்ட்ரட் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்களுடைய சர்வீஸ் தான் எடுத்து வந்து நான் கொடுத்துருக்கேன். ஸோ கண்டிப்பாக அது வரதுக்கான பாசிபிள் வந்து மேக்ஸிமம் இருக்குது, சரிங்களா? ஸோ உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுவோம். ஸோ இப்போ தான் வந்து நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். Thank you.